நலன் செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தாலுகா திமிரி அடுத்த துர்கம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மங்கள இசை, தம்பதியர்கள் சங்கல்பம், இரண்டாம் கால செந்தமிழ் வேள்வி, நிறையவி வேள்வி, நாடி சந்தனம், திருக்குட நன்னீராட்டு மகா அபிஷேகம், சிறப்பு அலங்காரத்துடன் மகா தீபாராதனை, மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ராமகிருஷ்ண சாது சுவாமிகள், பாலமதி இ. ரமேஷ் சாமிகள், பர்வதமலை பாலன் சாமிகள், ஆற்காடு ராஜேந்திரன் சாமிகள், புலிவலம் லிங்கேஸ்வரர் சாமிகள், ஆற்காடு தண்டபாணி சாமிகள், கலர்குடிசை ஆகியோர் கலந்து கொண்டனர். ஊர் நாட்டாமை P. Venkatesan, M. Krishnamurthy, V. Manoharan, C. Shanmugam, N. Rajasekaran, R. Ramki ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். சிறப்பு அழைப்பாளர் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan MLA, ஒன்றிய துணை பெருந்தலைவர் கீழ்பாடி ரமேஷ் கலந்து கொண்டனர். கலசத்தில் அபிஷேகம் நீர் எடுத்துக்கொண்டு கோபுரத்தின் மீது தெளித்தனர். சுற்று வட்டார பொதுமக்கள் அனைவரும் கண்டுகளித்து நாகத்தம்மன் அருள் பெற்றனர். திமிரி காவல் நிலையம் ஆய்வாளர் சிறப்பான முறையில் பாதுகாப்பு அளித்திருந்தனர். துர்கம் பொதுமக்கள், இளைஞர்கள் அனைவரும் சேர்ந்து நாகாத்தம்மன் கோவில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. செய்தி தகவல் ராணிப்பேட்டை மாவட்டம் செய்தியாளர் பி. பெருமாள். மக்கள் நலன் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஐயமின்றி உலகாளும் அந்த தருமப்பயன் யாவன். ஐயமின்றி உலகாளும் அந்த தருமப்பயன் யாவன்.
பயன் ஊக்குவிப்பான் அந்த பொய்யிலே கணபதி கொண்டு சரணமடைகின்றோம்.
வேதமளந்த.